திருமணமாகி புதிதாக வீட்டுக்கு வந்த மருமகளிடம் மாமியார் சொன்னார் இந்த வீட்டுக்குன்னு சில வரைமுறை இருக்குமா இது ஒரு அமைச்சரவை மாதிரி இந்த வீட்டுக்கு முதல் மந்திரி உங்கள் மாமனார் தான் அவர் தான் பாதுகாப்புத்துறை வெளியுறவுத்துறை எல்லாம் கவனிச்சுக்குவார் இங்கே நான் தான் துணை முதல்வர் உள்துறை நிதித்துறை ஜவுளித்துறை எல்லாம் என் கட்பாட் கட்டுப்பாட்டில் வரும் என் மகன் அதாவது உன் வீட்டுக்காரன் தான் தொழில்துறை போக்குவரத்து துறை வீட்டு வசதித்துறை எல்லாம் பார்த்துக்குவான் என் மக அதாவது உன்னோட நாத்தனார் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத் துறையையும் பார்த்துக்குவா நீ எதை பார்த்துக்கிறே சொல்லு உனக்கு உணவுத்துறை சுகாதாரத்துறை குடும்ப நலத்துறை எல்லாம் ஒதுக்கலாம்னு இருக்கேன் சரிதானா சிரித்து கொண்டே மருமகள் சொன்னால் ஐயோ அத்தை பெரிய பொறுப்பெல்லாம் எனக்கு எதுக்கு நீங்களே எல்லா நிர்வாகமும் பண்ண பண்ணுங்கள் நான் எதிர்கட்சி தலைவராக தலைவராக மட்டும் இருந்துக்கிறேன் அப்போ தான் அடிக்கடி வெளிநடப்பு செய்ய முடியும் கொல்லாலை யாருக்கிட்ட